இந்த கோழி யாருக்குன்னு தெரியலையே. இல்லை வண்டியில் மாட்டி நசுங்க போதா, இல்லை யாருக்குன்னா கிடைக்குமா என்னன்னு தெரியலையே. இல்லை நமக்கு தான் கிடைக்குமா? மேலே உக்காந்துருக்கு பாரு, தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. அது தனியாக மேலே உக்காந்துருக்குது. பறந்து ஊந்தா லாபம் நமக்கு. பறக்க வாய்ப்பு இல்லை. பறந்து விழுமா? ஒரு ஜம்ப் பண்ணி அப்படியே கீழே ஊந்தனா அழகாக தூக்கிட்டு போயிடலாம். இது மாதிரி எனக்கு நிறையா கோழி கிடச்சிருக்கு. ஆனால் இது கிடைக்குமா பார்க்கும், ட்ரை பண்ணி பார்க்கும். லாபம் லாபம் தான் நமக்கு, இல்லைன்னா போகுது. நம்ம என்ன பண்ண முடியும்? மேலே ஓப்பனில் உக்காந்துருக்கு, கூண்டு மேலே ஏறி உக்காந்துருக்கு. ஆனால் இது நமக்கு கிடைக்குமான்னு தெரியலையே. ரோடு வேறு இப்போ வேறு நல்லா பள்ளம் மோடு இல்லாமல் கரெக்டாக போட்டிருக்காங்க. அதனால் அது விழாது. எகிரி ஊந்தா தானே, ஊந்து தொலைதா பாரு. பள்ளம் மோடு இல்லாமல் ரோடு வேறு ஷைனிங்காக இருக்குது. பழைய ரோடாக தான் நேரம் அந்த கோழி எங்கேயோ ஊந்துருக்கும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க ரோட்டை போட்டு ஏச்சி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது? தனியாக உட்காந்துருக்குது. ஒரு 6-7 கோழிக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு லக்கு இருக்கான்னு பார்க்கும். பின்னாடியே போய் பார்க்க வேண்டியதான். கிடைச்சா எடுத்துக்கும், இல்லைன்னா விட்டுட்டு போவோம். விழுன்னு நினைக்கிறேன். வண்டி பிரேக் அடிக்கிறானே. அடாடா, உழலையே உழலையே. ஐயோ, அதில் வேற ஒன்று உட்காந்துருக்குப்பா. 2 கோழி உட்காந்துருக்கு. அடாடாடா, அந்த லெஃப்ட் சைடில் அந்த வண்டியில் ஒன்று உட்காந்துருக்கு, இந்த வண்டியில் ஒன்று உட்காந்துருக்கு. ரெண்டுல எது வந்தாலும் லாபம் தான். ரெண்டுல எதுனா ஒன்று உழுன்னு பார்க்குறேன், விழ மாட்டேங்குது. உழுமா? முன்னாடி போகிற வண்டியில் ஒரு கோழி இருக்கு, பின்னாடி போகிற வண்டியில் ஒரு கோழி இருக்கு. இதில் ஒன்று இருக்கு, அது ஃபஸ்ட்டு போகிற வண்டியில் ஒன்று இருக்கு. இவன் வேற ஸ்லோவாக பண்ணிட்டான், உழுமான்னு தெரியலையே. நிறுத்த போகிறான்லோ. இது எங்கே விழ போகுது? இது அவ்வளோதான். இது நல்லா வாட்டமாக உட்காந்துச்சு. கால் நெவத்தால் பிடிச்சிக்கும் போல, நெவத்தால் பத்திரமா பிடிச்சிக்கும் போல அந்த கோழி. அந்த வண்டி பூட்டுது, அந்த வண்டியை போய் ஃபாலோ பண்ணுவோம். அதில் மாட்டுதானே.